அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரம்புட்டான் பழம் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ரம்புட்டான் அப்படிங்கிற பழம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது முட்களால் மூடப்பட்ட ஒரு பழம் தான் ரம்புட்டான் பழம். இது சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இந்த ரம்புட்டான் பழத்தோட சுவை இருக்கும். இந்த பழத்துடைய வெளிப்புற அடுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நார் மற்றும் முட்கள் போன்ற இதோடைய வெளிப்புற தோற்றத்தில் இருக்கும். ரம்புட்டான் பார்க்குறதுக்கு லிச்சி பழம் மாதிரி அந்த வடிவத்தில் தான் இருக்கும். இந்த பழம் எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னா தமிழ்நாடு மற்றும் கேரளா, கர்நாடகா பகுதிகளில் கிடைக்குது. இந்த ரம்புட்டான் பழத்துடைய சதை மட்டும் இல்லாமல் விதைகள், தோல், மறைப்பட்ட இலைகள் எல்லாமே உடலுக்கு நன்மை கொடுக்கக்கூடியது தான். இந்த பழம் மழைக்காலத்தில் மட்டும் அதிகமாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது இந்த ரம்புட்டான் பழம். ரம்புட்டான் பழத்துடைய இனிப்பு மற்றும் லேசான புளிப்பு சுவையை மக்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த பழம் ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியம் அப்படின்னு சொல்லப்படுது. ரம்புட்டான் பழத்தில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். புரோட்டீன் இருக்குது, நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, தாமிரம், துத்தநாகம், மாங்கனீஸ், நியாசின், ரிபோஃப்ளோவின் போன்ற சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு. இந்த ரம்புட்டன் பழம் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் கிருமிநாசினிகளுடைய பண்புகள் அதிகமாகவே இருக்குது. ஒரு 100 கிராம் ரம்புட்டன் பழத்தில் 84 கலோரிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 100 கிராம் ரம்புட்டன் பழத்தில் 40% வைட்டமின் சி சத்து இருக்குது. 28% இரும்பு சத்தும் இருக்குது. மூட்டு வலி இருக்கிறவங்க இந்த ரம்புட்டன் பழத்தை சாப்பிட்றதுனால அந்த மூட்டு வலியிலிருந்து அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரம்புட்டன் பழத்தை எடுத்துக்கலாம். ரம்புட்டன் பழத்துடைய தோலில் பினாலிக் அப்படிங்கிற சேர்மம் அதிகம் இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கு இந்த ரம்புட்டன் பழம் உதவியாக இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ரம்புட்டன் பழத்தை அடிக்கடி சாப்பிடும் பொழுது மலச்சிக்கல் பிரச்சனை தீரும்.